தானும் தன் தோழர் அனைவரோடு கூட ரெண்டு காரியங்கள், மறைபொருளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கூட்டு முயற்சி. கிரெடிட் யாருக்கு போகும்? கவலையே இல்லை. நீங்கள் எல்லாருக்கும் அப்படித்தான். அன்பானவர்களே, இந்த செய்தியை பலர் பேசுகிறார்கள், தவறே இல்லை. இந்த ஊழியர்களை நீங்கள் பேசும்படித்தான் அதை பேசுகிறேன். நீங்கள் பேசுங்கள். இந்த செய்தியை நான் எங்கே ஒரு கேட்டேன். அதிகமான புஸ்தகங்களை படிக்கிறேன். நான் படிக்கிற புஸ்தகம் எல்லாருமே எல்லாமே ஒரு ஒரு நூற்றாண்டை கடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி எட்நூறு திரையில் வேணா காட்டுறேன். நைன்டீன் ஜீரோ ஃபோர், ப பதினெட்டாம் நூற்றாண்டு எழுதப்பட்ட புஸ்தகங்கள் எல்லாமே நான் வாசிக்கிறேன். அது எனக்குள்ளே க கலந்து விட்டது. எனவே தான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். கரு யாரோ இன்னொருவருடையது. சொல்ல விஷயம் தெரியுமா? இன்னைக்கு நம்முடைய நண்பர்கள் இப்படிப்பட்டவர்கள். நான் நிறைய பேர் பார்த்துட்டேன். வசனத்தை நேசிக்கிற நண்பர்கள் மிக குறைவு. வசனத்தை பேசினா உடனே switch on to some other subject. அப்படி நண்பர்கள் தேவையில்லையே. ஜெபிக்கிற நண்பர்களை தெரிவு தெரிவு செய்யுங்கள். வசனத்தை விரும்புகிற நண்பர்களை தெரிவு செய்யுங்கள். துக்கத்தோடு சொல்கிறேன், வசனத்தை விரும்புகிற நண்பர்கள் மிக குறைவு. மற்றெல்லாம் பேசுவாங்க, கிரிக்கெட், உலகம், அரசியல் எல்லாம் விரும்புவாங்க. ஆனால் ஆன்மீகத்தை விரும்புகிற நண்பர்கள் மிக குறைவு. ஒரு சின்ன கேள்வி, உன் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள்? திரும்ப அவர் சொல்கிறான், தானும் தன் தோழரும் தன் வீட்டுக்கு போய், அதாவது மறைபொருளை தேவன் வெளிப்படுத்தும்படி ஜெபிக்கிறார்களாம். எத்தனை பாருங்க. தானியேலுக்கு அந்த அந்த எண்ணம் இருக்கலாம், அந்த சுபாவம் இருக்கலாம். ஆனால் நண்பர்களுக்கும் அவருடைய தோழர்களுக்கும் அதே எண்ணம். என்ன தெரியுமா? மறைபொருளை வெளிப்படுத்தும். இன்னைக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு ஊழியர் கூடுகை, அந்த ஊழியர் கூட்டத்தில் கொஞ்ச நேரம் அதிகமாகிடுச்சுன்னா உடனே முகம் சுளிக்கிறாங்க. நேரத்தை கடைப்பிடிக்க வேண்டும், உண்மைதான், கட்டாயம்தான். ஆனால் எல்லாவற்றுக்கும் நேரம் செலவு பண்ணுறாங்க. தேவையில்லாத விளம்பரங்கள், ஒரு மணி நேரம், அரை மணி நேர விளம்பரங்கள், அது தேவையில்லை. ஆனால் செய்தி அரை மணி நேரம். இதில் நினைத்தீங்கன்னா அதில் அவங்க விரும் விரும்பலை. நேரத்தோடு முடிக்கணும், நேரத்தோடு சாப்பிடணும். யோசித்து பாருங்க, அது உண்மை. அன்பானவர்களே, நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஒரு மணிக்கு கூட்டம் முடிக்கணும். ஒரு மணிக்கு யாரும் அதிகமாக வீட்டில் சாப்பிட்றது இல்லை. ஆனால் அது ஒரு சிஸ்டமேட்டிக், அது அது நான் ஒத்துக்கொள்ளுகிறேன். ஆனால் ஏன் வசனத்துக்கு நேரம் கொடுப்பதில்லை, ஜபங்கள் நேரம் கொடுப்பதில்லை? அதிகமான ஜெபம் பண்ணால் முகம் மாறுது. நம்முடைய தேசத்தில் ஜெபிக்கிற மக்களுக்காக நன்றி, அவளுக்காக நான் நன் கர்த்தரை துதிக்கிறேன். இன்னும் அலை அலையாய் மக்கள் எழும்பட்டும், வசனத்தை நேசிக்கிற மக்கள். யோசிச்சு பாருங்க, நான் வசனத்தை நேசிக்க நேசிக்காத மக்களோட அதிகமாக பழகிறதே இல்லை. ஏன்னா அவரோட டேஸ்ட் வேறு, என் டேஸ்ட் வேறு.